நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது அல்லாவின் வார்த்தை ஓம். எப்படி இந்து மதத்தின் மிக முக்கியமான வார்த்தையான ஓம் என்ற பிரணவம் அல்லாவின் வார்த்தையாக முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் வேதங்கள் என்ன சொல்லி இருக்கின்றன என்பதை இந்த ஒற்றை வார்த்தையில் ஒரே இறைவன் இருக்கிறான் என்பதை நிரூபிக்கிறதற்காகத்தான் இந்த இறைவனின் குரல். இந்து மதத்தில் இந்த ஓம் என்பதுதான் எல்லாவற்றுக்கும் தொடக்கமாக சொல்லப்படக்கூடியது. எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் முருகா, ஓம் விநாயகா, ஓம் சக்தி, ஓம் சூரிய தேவாய நமக, இப்படி எல்லாமே ஓம் கொண்டுதான் ஆரம்பிக்கிறார்கள். எல்லா வித மந்திரங்களும் இந்த ஓம் என்ற ஒளியை கொண்டுதான் ஆரம்பிக்கிறார். இந்து மதத்தின் கொள்கையின்படி இந்த ஓம் என்ற பிரணவத்திலிருந்து தான் எல்லாம் தோற்றமாயிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மிக முக்கியமான இதிலிருந்து தான் எல்லாம் உருவாயினது என்று இறைவனின் வார்த்தை என்று தான் சொல்லுகிறது இந்த ஓம்ங்கிற வார்த்தையை. இதை இந்து மதம் மட்டும் கொண்டாடவில்லை, கிறிஸ்தவ மதமும் இந்த ஓம் என்ற அட்சரத்துக்காகவே உருவாக்கப்பட்ட மதம் என்றால் அது கிறிஸ்தவம் தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏனென்றால் கிறிஸ்தவம் என்பது இயேசு கிறிஸ்துவால் உண்டாக்கப்பட்டது. அவரே இந்த ஓம் என்ற அச்சம் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் பொழுது யோவான் சுவிசேஷத்தில் ஆதியில் இருந்த வார்த்தை அது தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாயிருந்தது, அது மனித ரூபம் கொண்டு வந்தது மாமிச ரூபத்தில், அதுதான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்றார். அதே வெளிப்படுத்தல் அதிகாரத்தில் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறவர் சொல்கிறதாவது என்று சொல்லி மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆம் என்பதுதான் ஓம் என்கிற வார்த்தை. ஏனென்றால் இந்த ஓம் என்பது என்ன என்று நீங்கள் முதலில் புரிந்து கொண்டால்தான் அல்லாஹ் எப்படி இந்த ஓம் என்ற வார்த்தையை பிரயோகித்திருக்கிறான் என்பதை உங்களுக்கு விளங்கப்படுத்த முடியும். ஏனென்றால் இந்த ஓம் என்ற அச்சரம் மூன்று எழுத்துக்களின் சேர்க்கை என்று சொல்லப்படுகிறது. ஒன்று அகரம், இன்னொன்று மகரம், இன்னொன்று உகரம். ஆ ம உ, இந்த மூணு எழுத்துக்களின் சேர்க்கையை உண்டாக்கும் பொழுது ஓம் என்ற சப்தம் உண்டாகிறது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது இந்த மூன்று எழுத்துக்களின் சேர்க்கையை சொல்லும்போது தான் பிதா சுதன் பரிசுத்தாவி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாங்கள் மூவரும் ஒன்றாயிருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இந்த மூன்று அட்சரங்கள் தான். அதனாலதான் இயேசு கிறிஸ்து நான் ஓம் என்று சொல்கிறார். ஓம் என்றும் ஓமேன் என்றும் இருக்கிறவர் சொல்கிறதாவது ஆதியில் இருந்த வார்த்தைங்கிற இதைத்தான் திருமறை குரானிலும் அல்லாஹ் சொல்கிறான். அவர் ஒரு வார்த்தை, இறைவனுடைய வார்த்தை என்றுதான் திருமறை குரானிலையும் அல்லாஹ் சொல்றான் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் பொழுது.
அந்த திருமறை குரானில் அல்லாஹ் வேறு என்ன சொல்கிறான் என்று சொன்னால், ஒரு 6 அத்தியாயங்கள் அலிப் லாம் மீம் என்று சொல்லி ஆரம்பிக்கிறது. இந்த அலிப் லாம் மீம் இதெல்லாம் ஒரு எழுத்துக்கள், அரபு மொழியில் உள்ள எழுத்துக்கள். அதை சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், அலிப் லாம் மீம் இது இறைவனின் தெளிவான வசனங்கள் அப்படின்னு சொல்றான். இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இன்று வரைக்கும் அரேபியர்களாகட்டும் இஸ்லாமியர்களாகட்டும் இதனுடைய அர்த்தம் என்னென்று கேட்டால் தெரியாது. இதுதான் பதில். இது எதுக்கு இறைவன் சொல்றான் இது தெளிவான வசனங்கள்? 3 எழுத்தை சொல்லி எதுக்கு இது தெளிவான வேதத்தின் தெளிவான வசனங்கள் என்று அல்லாஹ் சொல்றான் என்று கேட்டால் இஸ்லாமிய அறிஞர்களாலும் மார்க்க அறிஞர்களாலும் கூற முடியாத பதில். இந்த அலிப்புங்கிறது அ, லீப் என்ன உ, லீ உப்பு, அடுத்தது மீம் ம, அகர உகர மகாரங்கள். அந்த மூணையும் தனித்தனியாக சொல்லும்போது தான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த மூணும் தனித்தனியாக சொல்லும் போது தான் இதான் வேதத்தின் தெளிவான வசனங்கள் என்று சொல்லி இந்த மூணையும் சேர்த்து எழுத்தையும் சேர்த்து சொல்கிறான். அப்போ அல்லாஹ் இந்த ஓம் என்ற வார்த்தையை எப்படி சொல்கிறான் பார்த்தீங்களா? அலிப் லாம் மீம் இந்த மூன்று எழுத்தையும் சேர்த்தா ஓம் என்ற சப்தம். அதை இந்துக்கள் ஓம் என்று மொத்தமாக சொல்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவே அந்த ஓம் தான் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அலிப் லாம் மீம் இது வேதத்தின் தெளிவான வசனம் என்று சொல்கிறார். அப்போ மூன்று மதங்களும் ஒரு புள்ளியில் இணைவது என்பது இந்த ஓம் என்ற அச்சரத்தின் மூலம்தான் இருக்கிறது. அப்போ இது எவ்வளவு, ஏனென்றால் எல்லா மதங்களும் இறைவனிடமிருந்து வந்திருக்கின்றன. இறைவன் அதைத்தான் சொல்றான், ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு இறை தூதரை நான் அனுப்பியிருக்கிறேன், நீங்கள் அவர்களுக்கிடையில் பாகுபாடு காட்டாதீர்கள், அப்படி காட்டினால் நீங்கள் தான் வழிகட்ட கூட்டம் என்று சொல்லி அல்லாஹ் எச்சரிக்கிறான் திருமறை குரான்ல. அப்போ இறைவனின் தூதுவர்களுக்குள்ள பாகுபாடு காட்டலாமா? கூடவே கூடாது. இறைவன் அவங்கள்தான் நிராகரிப்பாளர்கள். இறை நிராகரிப்பாளர்கள் என்று யார் என்று திருமறை குரானில் அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான் என்றால், இந்த நபிமார்களுக்கு இறை தூதுவர்களுக்கிடையில் பாகுபாடு காண்பிப்பவர் தான் இறைவனுக்கு எதிரானவர் என்று சொல்லி சொல்றான். அப்ப இந்த அலிப்லாம் மீம்ங்கிற வசனம் எப்படி உங்களால் அர்த்தம் கண்டுபிடிக்க இன்று வரைக்கும் 1400 ஆண்டுகளாக முடியாமல் இருக்கிறதோ, அதனுடைய ஒரே அர்த்தம் ஓம் என்ற அர்த்தம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அல்லாஹ் அதையும் சொல்றான் திருமறை குரான்ல. ஏன் இந்த முரண்பாடு இருக்குது அப்படின்னா, உங்களின் பொறுமையை சோதிப்பதற்காக எல்லாருக்கும் நபிமார்களுக்கிடையே நான் சில பிரிவுகளை உண்டாக்கி இருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் உங்களில் யார் பொறுமையாளர் என்று சோதிப்பதற்காக நல்லா தெளிவாக திருமறை குரான்ல சொல்லிட்டான். அப்போ மூன்று மதங்களும் அந்த ஓம் என்ற அச்சரத்தில் எப்படி ஒன்றுபட்டு நிற்கின்றன? அந்த பிரணவம், அந்த பிரணவத்தின் பொருள், பிரணவத்தின் காரணம், இதை நீங்க அறிந்து கொண்டீர்களானால் இந்த சத்தியத்தை ஓம் என்ற வார்த்தை, அதை தான் இயேசு சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றார். அதுதான் இந்த வார்த்தைக்கு பேர் சத்தியம்னு சொல்ற.
ஓம்ங்கிறது ஒரு சத்தியமான வார்த்தைன்னு இந்த மதம் சொல்லுது. சத்தியம் சிவம் சுந்தரம். அந்த சத்தியம்தான் இயேசு கிறிஸ்து நான் சொல்லுதார். அப்போ எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கிது பாருங்க. இறைவனுடைய வார்த்தையா நான் இருக்கேன்னு சொல்லுதாரு. இஸ்லாமில் அல்லாஹ் சொல்கிறான் என்னுடைய வார்த்தைன்னே சொல்லியிருக்கான், இயேசு கிறிஸ்து வார்த்தைன்னு சொல்லியிருக்காரு. இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தைக்கான அர்த்தமே ஓம் என்றும் ஓமே என்றும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறார். ஆல்பா ஒமேகாவும் இருக்கிறவர் நான் எப்படி தெளிவாக சொல்கிறேன். அப்போ இந்த ஓம் என்ற வார்த்தையின் அச்சத்தை நீங்கள் புரிந்து கொண்டீர்களானால் எல்லா மதங்களும் இறைவனிடமிருந்து வந்திருக்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடியதாக இது உள்ளதை நீங்கள் அவதானிக்கவில்லையா? உங்கள் மனசு தடுமாற்றத்தில் இருக்கிறதா? ஏன்னா முதலில் ஆரம்பித்தது இறைவன் ஒரு மதத்தை கொடுத்தான், அதுதான் இந்து மதம். பிறகு கிறிஸ்தவத்தை கொடுத்தான், பிறகு இஸ்லாமை கொடுத்தான். நீங்கள் அந்த ஒரு வழி கொண்டு நீங்கள் பார்த்தீர்களானால், இந்த மதத்தின் வழி கொண்டு பார்த்தீர்களானால் இந்த மதங்கள் எல்லாம் அந்த இறைவனிடமிருந்து வந்ததை நீங்கள் அவதானிக்க முடியும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு உள்ளதை வைத்து திருப்தி கொள்கிறீர்கள், இது பொறாமையின் காரணமாக என்று அதையும் அல்லாஹ் சொல்றான். இவ்வாறு இறைவனின் அந்த ஒற்றுமையை குறிப்பதற்கான வசனம் தான் இந்த ஓம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான், தெளிவுபடுத்துகிறான், இறைவனின் குரல் மூலம் உங்களுக்கு அறிவிக்கிறான். இதை உணர்ந்து அறிந்து நாம் அனைவரும் அந்த இறைவனின் படைப்புக்கள், நம்மை படைத்தவன் பல்வேறு மத வழிபாட்டு முறைகளை கொடுத்திருக்கிறான். அதில் இந்த ஓம் என்ற அச்சரம் நம் அனைவரையும் ஒன்றுபடுத்தக்கூடிய வார்த்தை என்பதை அறிந்து நீங்கள் உணர்ந்து ஒன்றுபட்டு நிற்க அந்த இறைவன் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும், உங்களையும் ஆசீர்வதிக்கட்டும்.